Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது சிக்கன் மோமோஸ். இது வந்து நம்ம சிக்கன் வந்து ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். இது நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது நம்ம வந்து குக்கரில் ஒரு ரெண்டே விசில் மட்டும் போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து நான் குக்கரில் போட்டுக்கிறேன். இது கூட நம்மளுக்கு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக ஒரு ரெண்டு டம்ளரு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். நான் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். இது ஒரு கப்பு. இந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு. இது வந்து ரொம்ப தண்ணியெல்லாம் பிசைச்சிடக்கூடாது. நம்ம சப்பாத்தி மாவுக்கு பூரி மாவுக்கு பிசைகிறோம்ல, அந்த மாதிரி நம்ம பிசைஞ்சிக்கணும். நல்லா வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது கூட வந்து ஒரு ரெண்டு ஸ்பூனு எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சிடணும். இந்த அளவுக்கு நான் ஆயில் ஊற்றிட்டு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா சாஃப்டாகவே இருக்குது. இது வந்து நம்ம ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். நான் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இது வந்து நம்ம சிக்கன் வேக வச்சுட்டு எடுத்ததுனால இது அப்படியே வந்து நம்ம சின்ன சின்னதாக பீஸ் பீஸாக பிச்சு போட்டுக்கணும். நான் எல்லா சிக்கனும் இந்த மாதிரி பிச்சு போட்டுட்டேன். நம்ம ஸ்டஃபிங்க்கு நம்ம காய் வந்து வதக்கிக்கலாம். நம்ம பேன் வச்சுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. பேன் சூடாகட்டும். நான் ஆயில் வந்து ஒரு மூணு மூணு ஸ்பூன் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடான பிறகு எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் ஒரு ஸ்பூன் இஞ்சி போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூனு பூண்டு, நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கேரட்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு பீன்ஸு. நல்லா கொஞ்சம் இந்த எண்ணெயிலே வதக்கி விடுங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகா நான் சிறுவாக அரிஞ்சு போட்டுக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கோஸ் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் எண்ணெயிலே வதங்கட்டும். இந்த காய்க்கு தேவையான உப்பு நம்ம போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் கலரிடுங்க. இது கொஞ்சம் எண்ணெயிலேயே வதங்கணும். அப்போ தான் காய் கொஞ்சம் வேகின மாதிரி இருக்கணும். அதனால் நம்ம கொஞ்சம் ஸ்லோவாகவே வச்சுக்கோங்க. நடுவில் நடுவில் கலரி விட்டுருங்க. நல்லா காய் கொஞ்சம் அரை வேக்காடாக வந்திருக்கு. இது கூட நம்ம சிக்கன் போட்டுக்கலாம். நல்லா இதுலேயே எல்லாம் மிக்ஸ் பண்ணி கலரிடுங்க. இது கூட நம்ம ஒரு ஸ்பூனு மிளகுத்தூள் நல்லா கலரிடுங்க. நல்லா கலரிட்டோன்னா கொஞ்சமாக வந்து சோயா சாஸ் ஒரு அரை ஸ்பூன்.
நல்லா கலரிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது ஸ்டஃபிங்க்கு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவு நல்லா ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் ஊறிடுச்சு. நல்லா இந்த சாஃப்டாக இருக்குது. எல்லா மாவும் நல்லா உருண்டை பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த சைஸில் இருந்தால் போதும். இது நல்லா வந்து ரவுண்ட் ஷேப்லலாம் வரணும்னு கிடையாது, கொஞ்சம் வந்து அகலமாக இருந்தால் போதும். ஏன்னா வந்து நம்மளுக்கு அந்த இது உள்ளே வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வச்சா போதும். இட்லி பாத்திரத்தில் நம்ம கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கணும். அடுப்பு அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக நம்ம தண்ணி வச்சுக்கணும். மேல் தட்டு இல்லாமல் ரெண்டாவது தட்டில் நம்ம வச்சுக்கணும். ஒன்றுன்னா வந்து நம்ம ஆவி கட்டி எடுத்துக்கலாம். செஞ்சதை வந்து நம்ம எல்லாத்தையும் ஆவி கட்டி எடுத்துக்கணும். இது மேலே வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் தடவி விட்டுக்கோங்க. நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். நல்லா வெந்துருச்சு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you.